போதிய விழிப்புணர்வு இல்லை, அதை போதிக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல் இயக்கங்கள் அந்த மக்கள்கிட்ட இல்லை. அதான் முக்கியமான சிக்கல். இப்போ சமூக அமைப்புகள் அறுபத்தி ரெண்டு அறுபத்தெட்டு சாதிகளை கூட்டிய சமூக நீதி கூட்டமைப்பு தான் இந்த மக்கள் மத்தியில் தொடர்ச்சியாக அந்த பிரச்சாரங்களை கொண்டு போகிறாங்க, எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. சமூக நீதியில் அக்கறை கொண்ட தமிழ் தேசிய இயக்கவாதிகள், திராவிட இயக்க தோழர்கள்லாம் நம்ம கூட்டங்களை பங்கெடுத்து மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு கொண்டு வராங்க. குறிப்பாக தோழர் தியாகு, ஐயநாதன், தோழர் கொளத்தூர் மணி, தோழர் சி மகேந்திரன், இந்த மாதிரி இடது தமிழ் தேசிய இடதுசாரி தோழர்கள் எல்லாமே வந்து இந்த பிரச்சனையை முன்கை எடுத்து கொண்டு போகிறாங்க. இந்த கோரிக்கையில் இருக்கிற நியாயங்களை விளக்கி நம்ம ஆசிரியர் வீரமணி ஐயா உட்பட அவங்கள்ட்ட பேசுகிறோம். அவங்க இந்த நியாயத்தை ஏற்றுக்கிட்டு நமக்காக அறிக்கை விட்டுருக்காங்க. டிஎன்டி ஒற்றை சான்றிதழ் வழங்குங்கன்னு சொல்லி கூட அறிக்கை விடுறாங்க. ஆனால் அதை நிறைவேற்றக்கூடிய அரசு திரும்ப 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 ஒரு மீண்டும் மீண்டும் ஒரு பொய் சொல்லுது. வழக்கு நிலுவையில் இருக்குது, ஒன்பதாவது அட்டவணையில் இருக்குது, இதவே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், சரி வழக்கு நிலுவையில் இருக்குது, ஒன்பதாவது அட்டவணையில் இருக்குது, எதுவுமே செய்ய முடியாதுன்னா நீ எப்படி டிஎன்சி ஸ்லாஸ் டிஎன்டின்னு ஆணை போட முடிஞ்சுச்சு?
எதுவும் செய்ய முடியாது,
எதுவுமே பண்ண முடியாதுன்னா ஏன் புது ஆணை எப்படி போட முடியுது?
மாற்றம் செய்ய வழி இருக்கு.
அப்போ மாற்றுறதுக்கு வழி இருக்குல்ல. அதே மாதிரி எடப்பாடி அரசு வந்து ஒன்றிய அரசுக்கு நீ டிஎன்டி கொடுத்த, மாநில அரசுக்கு டிஎன்சின்னு கொடுத்த. இந்த அதிகாரிகள்கிட்ட கேட்குறேன், இந்த தலைமை செயலாளர் தொடங்கி இன்னைக்கு நிதி செயலாளர் இருந்து முதன்மை செயலாளர் இருந்து அத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள்ட்டும் கேட்குறேன், நீங்களாம் படிச்ச ஆளுங்க தானே, ஐஏஎஸ் படிச்சிருக்கீங்கல்ல, ஐஏஎஸ் படித்த ஆளுகள்ட்ட உங்கள்கிட்ட நேரடியாக கேட்குறோம் நாங்கள். பிசி எம்னு கொடுக்கும்போது உங்களுக்கு சட்டத்தில் எந்த சிக்கலும் வரல, எஸ்சி ஏன்னு கொடுக்கும்போது எந்த சிக்கலும் வரல, டிஎன்டி ஒன்றியத்துக்கு டிஎன்சி மாநிலத்துக்கு கொடுக்கும்போது எந்த சிக்கலும் வரல, டிஎன்சி ஸ்லாஸ் டிஎன்டின்னு கொடுக்கும்போது எந்த சிக்கலும் வரல, டிஎன்டி கொடுத்தா மட்டும் உங்களுக்கு வந்துருமா? என்ன படிச்சிருக்கீங்க? ஏதோ ஒரு விளக்கம் கொடுங்க. அப்ப திட்டமிட்டு இந்த அதிகாரிகள் இந்த மக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க, இந்த அரசியலாளர்கள் எதிராக இருக்கிறாங்க. இந்த மக்கள் வந்து ஒரு எளிய மக்களாக இருக்கிறதுனால இந்த மக்களை ஏமாத்துறலான்னு வஞ்சிக்கிறாங்க. ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகள் அரசாண்டுட்டு இருக்க திமுக இருந்து அதிமுக இருந்து மாறி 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 இந்த மக்களை ஏமாற்றிட்டே வந்திருக்கிறாங்க. மக்கள் விழிப்படைஞ்சிட்டாங்க, கோரிக்கைக்காக போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அணி திரண்டு இதோட விளைவுகளை வந்து நாங்கள் தேர்தல் களத்தை எதிரொலிப்போம். சட்டமன்ற நீதிமன்ற சட்டமன்ற போராட்டங்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட எங்கள் கோரிக்கையை தொடர்ச்சியாக சொல்கிறோம், அமைச்சர்கள்ட்ட சொல்கிறோம். முன்னாடி இருந்த ராஜகண்ணப்பன்ட்ட பேசணும், இப்போ இருக்கிற மெய்யநாதன் இருக்காரு, அவர் கூட டிஎன்டி சமூகத்தை சேர்ந்தவர் தான். இப்போ பேக்வர்ட் சேர்மனாக பாரதிதாசன் இருக்கிறாரு. இவங்க எல்லார்ட்டையும் பேசியாச்சு. தலைமைச் செயலாளர் முருகானந்தம் இருக்கிறாரு, அவங்கள சந்திச்சு கூட இந்த கோரிக்கையை நம்ம பேசியிருக்கோம், எல்லாருக்கும் பேசியிருக்கோம். அட என்ன தடையா அதை சொல்லுங்க வெளிப்படையா.
செய்ய முடியும் முடியாதுன்னு நீ டிக்ளேர் பண்ணு. உங்களுக்கு செய்ய முடியாதுன்னு நீ சொல்லு, அப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம். டிஎன்டி உங்களுக்கு கொடுக்க முடியாது, தமிழக அரசு டிக்ளேர் பண்ணு. அதுக்கப்புறம் மக்களை திரட்டி நாங்கள் என்ன பண்ணுறோமோ நாங்கள் பண்ணிக்கிறோம். நாங்கள் நீதிமன்றம் போகிறோம். நான் கேட்குற கேள்வி, மற்ற எல்லாத்துக்கும் கொடுக்குற இடஒதுக்கீடு கொடுக்கும்போது உனக்கு சட்ட சிக்கல் வரல. தலைமை செயலாளருக்கு கேட்குறேன், நிதித்துறை செயலாளர் இந்த இன்னைக்கு இந்த அரசு இயக்கிக்கிட்டு இருக்க நிதித்துறை செயலாளரையும் கேட்குறோம். இங்கே இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட் பேக்வர்ட் கமிஷன் சேர்மன்லேருந்து பேக்வர்ட் கமிஷன் மினிஸ்டர்லேருந்து பேக்வர்ட் துறை மினிஸ்டர்லேருந்து முதல்வர்லேருந்து அத்தனை பேரையும் கேட்குறோம். கொடுக்க முடியுமா முடியாதா? ஏன் முடியாதுன்னு காரணம் சொல்லு. சும்மாவா கேட்குறோம்? ஓட்டு கேட்கும் போது வந்து கேட்டீங்கல்ல, உங்களுக்கு நாங்கள் டிஎன்டி சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் ரெண்டு பேர் கேட்டீங்கல்ல, சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றினீங்களா இது வரைக்கும்?
இல்லை,
ஏன் நிறைவேற்றலை? அப்போ நீ கொடுத்தது பொய்யான வாக்குறுதியா? எங்களை ஏமாத்துறீங்களா? தட்டி கழிச்சுட்டே இருக்கிறாங்க. அதிகாரிகளை கேட்டால் வாய்ப்பு இல்லைங்கிறீங்க, அங்கே போனால் அங்கே போங்கிறீங்க, அங்கே போங்கிறீங்க. அப்புறம் என்னத்துக்கு நீ உத்தரவாதம் கொடுத்த?
ரெண்டு அரசுமே உத்தரவாதம் கொடுக்கும்.
ஏன் உத்தரவாதம் ரெண்டு அரசு ரெண்டு கட்சி மாறி மாறி கொடுத்தீங்க? தவிர இந்த சட்டப்படி சிக்கல் இல்லை, இவங்களுக்கு டிஎன்டி சர்டிஃபிகேட் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஆராயிரத்துக்கு தமிழ்நாடு அரசு ஒரு கமிஷன் போட்டுச்சு. நாலு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அதுல்யா மிஸ்ரா தலைமையில் ஒரு கமிஷன் போட்டுச்சு. அந்த கமிஷன் ரிப்போர்ட்டில் என்ன சொன்னாங்க? இல்லை, இவங்களுக்கு வந்து தடை கொடுக்கறதுக்கு சட்டப்படி எந்த சிக்கலும் கிடையாது. யோ, இதையும் தமிழ்நாடு அரசு நியமிக்கப்பட்ட ஆணையம் தானையா கொடுத்துச்சு. இதை யார் கொடுத்தா? ஏன்னா சமூக நீதி கூட்டமைப்பு உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்தோம்.
அதிகாரிகள் தான்.
இது தமிழ்நாடு அரசு நியமிக்கப்பட்ட ஆணையம் இந்த ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கு. பின்ன என்ன சிக்கல் உங்களுக்கு? அரசு அதிகாரிகளோட அலட்சிய போக்கும் அரசு அதிகாரிகள்ட்ட இருக்கக்கூடிய சாதிய குழு மனப்பான்மை தான் முழு காரணம். ஒவ்வொரு ஐஏஎஸ் ஆஃபீஸரும் ஒரு சாதி கேங்கா இருக்காங்க. இந்த ஜாதிக்கு செய்யணும், அந்த ஜாதி அப்படிதான் குற்றச்சாட்ட முடியும். வேற என்ன பண்றது? இதுக்கு ஆதாரம் கொடுங்க கேட்டால் கொடுக்க முடியாது. நீ செய்யலைன்னா அதுக்கு வேற என்ன ஆதாரம், வேற என்ன நியாயம் நீ சொல்லு. நான் கேட்குறேன், நான் குற்றச்சாட்டுறேன், ஒரு ஜாதிய உணர்வுனாலதான் நீ எங்களுக்கு கொடுக்க மாட்டுற. ஏ எப்படி எங்களை நீங்கள் ஜாதிய உணர்வு குற்றம் சாட்டுறீங்க? ஆதாரம் கொடுங்க. எதுவுமே இல்லை இல்லை, அப்புறம் ஏன் செய்ய மாட்டுற? அப்போ நான் எந்த முடிவுக்கு வர முடியும்?
வெளியே.
எந்த முடிவுக்கு வர முடியும்? நாங்கள் இவ்வளோ நியாயங்கள் இருக்குது, இவ்வளோ சட்ட நியாயங்கள் இருக்குது, கமிஷன் போட்டு எல்லாம் கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் நீ தரமாட்ட, இவ்வளோதான் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் எதுக்கு நான் வாக்குறுதி கொடுக்குறேன்? நாங்கள் உங்கள் குடிமக்களா இல்லையா? குடிமக்களோட உரிமைகளை நிறைவேற்றுவேன்னு சொல்லி தானே ஓட்டு வாங்கி ரெண்டு கட்சியும் போய் உட்காடுறீங்க.
இல்லை, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழில் இது குறித்து நாங்கள் வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு உண்ணாவிரதம் போட்டிருந்தோம். டிஎன்டி எங்களுக்கு ஒற்றை சான்றிதழ் வழங்குங்கன்னு உண்ணாவிரதம் போட்டிருந்தோம். அப்போ சிபிஐயில் இருந்த தா பாண்டியன், தோழர் தா பாண்டியன், சிபிஎம்மில் தோழர் ஜி ராமகிருஷ்ணன், காங்கிரஸ்லேருந்து தங்கபாலு, வேல்முருகன், தியாகு, தமிமுன் அன்சாரி, கருணாசு, தனியரசு, மற்ற சமூக பிரதிநிதிகள் எல்லாமே வந்து ஆதரவு கொடுத்து பேசினாங்க. இந்த ஒற்றை சான்றிதழ் சரிதான் கொடுக்கணும்னு எல்லாம் பேசினாங்க. பின்னாடி தொடர்ச்சியான அந்த கோரிக்கைகள் மூலமாக நாங்கள் கொண்டு போகும்போது அவங்க தார்மீக ஆதரவு கொடுக்குறாங்க, அறிக்கை கொடுக்குறாங்க, அறிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த கோரிக்கை நிறைவேற்றக்கூடிய நிலையில் இருக்கிறது வந்து அரசு. அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த இயக்கங்கள்லாம் வந்து நமக்கு வந்து பெருசாக துணை செய்யலை துணை செய்யலை. அதுக்கு ஒரு காரணம் இந்த கோரிக்கையை வந்து அந்த கட்சிகளோட கவனங்களுக்கு நம்ம கொண்டு போகணும். இப்போ குறிப்பாக தமிழ் தேசிய இயக்கங்களில் தோழர் தியாகு, ஐயநாதன், திராவிட இயக்கத்தில் கொளத்தூர்மணி, ஆசிரியர் வீரமணி ஐயா போன்றவர்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக அந்த இதில் அக்கறையாக வந்து அறிக்கை கொடுக்குறாங்க. நம்ம போராட்டங்களில் பலரும் பங்கெடுக்கிறாங்க பங்கெடுக்கிறாங்க மக்கள்கிட்ட விழிப்புணர்வுலாம் ஊட்டுறாங்க. ஆனால் தமிழ் தேசியம், தமிழர் ஒற்றுமை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிற வேல்முருகன் அவங்க ஜாதிக்கு மட்டும்தான் கேட்குறாரு. முதல்ல இவங்க பேசுறது தமிழ் தேசியமாங்கிறதே ஐயன்தான். ஏன்னா தமிழ் தேசியம்ங்கிறது இந்தியத்தை மறுத்தது தமிழ் தேசியம். இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தேர்தலை நான் போட்டி போட்டுக்குவேன், ஆனால் நான் பேசுறது தமிழ் தேசியங்கிறது அப்பட்டமான திரிபோதம், கலைப்போதம், அயோக்கியத்தனம். இவங்க தமிழ் தேசியவாதிகளே கிடையாது. என்ன நீ தேர்தல் கமிஷனில் போட்டுருவியா? தேர்தல் கமிஷனில் நின்று எலெக்ஷனில் பங்கெடுப்பியா? இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நீ வேலை செய்வியா? அதில் என்ன தமிழ் தேசியம்? அது தமிழ் தேசியம் என்பது இந்தியத்தை முழுமையாக நிராகரித்தது. தமிழ் தேசியம் என்பது தமிழ் தேச விடுதலையை கோருவது. யாராச்சும் அப்படி கட்சி நடத்துறாங்களா? சும்மா பேருக்கு நான் தமிழ் தேசியவாதம் வேலுமுருகன் சீமானு பேசிட்டு இருக்காங்க. என்னையா தமிழ் தேசியம்? வாங்க ரெண்டு பேரும் விவாதத்துக்கு வா, தமிழ் தேசியம் என்னன்னு பேசிக்குவான். நீ இந்தியத்துக்கு உட்பட்டு தமிழ் தேசியமா? தமிழின உரிமைகளை பேசக்கூடிய மாநில கட்சிகள் அப்படியே பேசினாலும் நான் தமிழர் நலன் சார்ந்து பேசுகிறோம், நலன் சார்ந்து பேசுகிறோம்னு சொன்னால் எல்லா தமிழர்களுக்கும் பேசு, குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் ஏன் பேசுகிற? இதெல்லாம் வேல்முருகன் தெளிவாக அவங்க ஜாதிக்கு பத்து புள்ளி அஞ்சு எங்களுக்கு ஜாதி கொடுன்னு கேட்குறாரு. அப்போ மற்றவனை இழிச்ச வேணாம். அப்போ நீ தமிழர் தமிழர் பேசுகிற, நீ உன்னை தமிழ் தேசியவாதி நம்புற, ஓகே வச்சுக்க, போ வச்சுக்கோங்க, நீங்கள் தமிழ் தேசியவாதி தான். அப்போ தமிழர்கள் எல்லாத்துக்கும் போராடணும்ல. டிஎன்டி மக்களோட உரிமைகளுக்கு என்ன குரல் கொடுத்துருக்கீங்க?
யாரும் போராடலை, இந்த மக்கள் மட்டும்தான் போராடிட்டு இருக்கிறாங்க.
வரல.
இந்த மக்களோட போராட்டத்துக்கு இயக்கங்கள் ஆதரவு கொடுக்குறாங்க. இயக்கங்கள், கட்சிகள், நம்ம ஒரு பொதுக்கூட்டம் போடுறோம், ஒரு மாநாடு போடுறோம்னா எல்லா அரசியல் இயக்கங்களும் வர்றாங்க. இப்போ செந்தமிழன் சீமான்லாம் பேசுகிறாரு, எந்த புரிதலும் இல்லாமல் பேசுகிறாரு. விகிதாச்சார பிரதிநிதித்துவம் கூட, நூறு சீட்டு இருக்கையா, நூறு ஜாதி இருக்கியா, நூறு பேர்த்துக்கு பிரித்து குடியா, எப்படி பிரித்து கொடுப்ப? நான் சீமான்ட்ட கேட்குறேன், இரநூத்தம்பத்தாறு ஜாதி இருக்குது, ஐம்பது விழுக்காடு எப்படி பிரித்து கொடுப்ப? ஒரு ஜாதிக்கு மட்டும் தனியாக உள்ள ஒதுக்கீடு கொடுத்துட்டு மீதியெல்லாம் கம்பார்ட்மெண்ட் சிஸ்டம் கொடுத்தா அவனை இழிச்ச வேணாம், அவன் எப்படி சாத்தியம்? அவர் பேசுறாரு பத்து புள்ளி அஞ்சு வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு நான் ஆதரிக்கிறேங்கிறாரு. எப்படி ஆதரி? நீ வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு ஆதரிக்கிறேன்னு சொன்னா டிஎன்டி மக்களுக்கு எதிராக நிற்கிறேன்னு பொருள். எம்பிசியில் மற்ற உள்ள மற்ற பிரிவு மக்களுக்கு நீ எதிராக நிற்கிறாய் என்று பொருள். ஒரு சாதிக்கு தனி இடஒதுக்கீடு வழங்குவது வேண்டும் என்று கேட்டால் அந்த தொகுப்பில் உள்ள மற்ற சமூக இனங்களுக்கு நான் எதிராக நிற்கிறேன் என்பதுதான் பொருள். வேல்முருகன் சீமான அப்பட்டம் இதைத்தான் பண்றாங்க, இதைத்தான் பண்றாங்க. இங்க நீங்க வன்னியரா தான் இருக்கீங்களே ஒரே தமிழரா இல்ல. எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லா சமூக மக்களுடைய உரிமைகளுக்காக போராடுங்க. நான் சொல்ல வர்றது, முதல் சாதிவாரி கணக்கெடுப்பு எடு, கல்வி வேலைவாய்ப்புல யார் யாருக்கு எத்தனை பர்சன்டேஜ் வெள்ளை அறிக்கை வெளியீடு, அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி எட்டு புள்ளி விவர சட்டப்படி மாநில அரசுக்கு புள்ளி விவரங்கள் எடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. ஆனால் முதல்வர் சட்டமன்றத்தில் என்ன சொல்றாரு? அந்த அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லைங்கிறாரு. நான் கேட்குறேன், இந்தியாவில் தானே பீகார் இருக்குது, இந்தியாவில் தானே ஆந்திரா இருக்குது, இந்தியாவில் தானே ராஜஸ்தான், கர்நாடகா எல்லாம் இருக்குது. அப்போ அந்த மாநிலங்கள்லாம் புள்ளி விவரங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு மட்டும் எப்படிங்க எடுக்க முடியலன்னு சொல்கிறீங்க? எடுத்தாங்கல்ல, எடுத்துட்டு இடஒதுக்கீடு வழங்குறதுல தான் சிக்கல் அப்படிங்கிற கோர்ட்டில் நிற்கிறத ஒழிய புள்ளி விவரம் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலையே. அப்போ ரெண்டு விஷயத்தை குழப்புறாங்க. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரங்கள் எடுக்கிறதுங்கிறதும் சென்சஸ் எடுக்கிறது வேற வேற. மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்சஸ் எடுக்கக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குது. நம்ம சென்சஸ்ல எடுக்க சொல்லலை. ஆனால் புள்ளி விவரங்களில் என்ன சொல்கிறாங்க? புள்ளி விவரங்கள் சட்டத்தின்படி நீங்கள் வந்து ஒரு ஒரு நாட்டோட ஒரு பிரிவோட மக்கள் தொகை, மக்கள் எவ்வளோ எண்ணிக்கைன்னு எடுக்கலாம், அவங்க எவ்வளோ படிச்சிருக்காங்க, அவங்க என்னென்ன ரிசோர்ஸ் இருக்குது, அவங்க கல்வி வேலை வாய்ப்புகள் எவ்வளோ பெற்றிருக்கிறாங்க, அவங்கள எத்தனை பேர் கூரை வீட்டில் இருக்கான், எத்தனை பேர் பணக்காரனாக இருக்கான், அவன் முதல் தலைமுறை படித்த தலைமுறை முதல் தலைமுறையா எத்தனாவது தலைமுறை, எல்லா புள்ளி விவரங்களும் எடுக்கலாம். இது ஒரு மாநில அரசுக்கு மட்டும் இல்லை, உள்ளாட்சி நிர்வாகங்களுக்கும் இந்த உரிமையை அரசு வழங்குது. மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னா முதல்வர் அவர்களே, உங்க அப்பா எப்படி சட்டநாதன் கமிஷன் போட்டாரு? புள்ளி விவரம் எடுத்தாரா இல்லையா? சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு புள்ளி விவரம் கொடுத்தாங்களா இல்லையா? இந்த சை மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்றால் எப்படி புள்ளி விவரம் உங்க அப்பா எடுத்தாரு? எப்படி எடுத்தாரு? எடுத்துதானே நீங்க சட்டநாதன் அறிக்கை கொடுத்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு கொடுத்து இத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி இந்த கேட்டகரைஸ் பண்ணி எல்லாத்துக்கும் இடஒதுக்கீடு அதிகப்படுத்துனீங்க.
அது எம்ஜிஆர்
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கிற பிசியை வந்து அதிகப்படுத்துனீங்க, நீங்கள் அதிகப்படுத்துனீங்க. அதே மாதிரி எஸ்சியை வந்து நீங்கள் அதிகப்படுத்துனீங்க.
எம்ஜிஆர் ஆட்சி.
அப்போ புள்ளி விவரம் எடுக்கக்கூடிய அதிகாரம் இல்லை என்றால் உங்கள் தந்தையார் எப்படி எடுத்தார்? எம்ஜிஆர் எப்படி எடுத்தார்? அம்பாசங்கரான் எப்படி போட்டார்? அப்போ ரெண்டாயிரத்தி எட்டு புள்ளி விவர சட்டம் இல்லாத போதே எடுக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு வந்துச்சு. எப்படி வந்துச்சுன்னா, புள்ளி விவரத்தை முதல் அவன் தான் எடுத்துகிட்டு இருந்தான், ஒன்றிய அரசு தான் எடுத்துகிட்டு இருந்தான். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் தொழில் வளர்ச்சி அதிகமாக வருது, மற்ற புள்ளி நிறைய விஷயங்கள் வளருது. வளரும் போது அறுபதுகளில் வந்து நேரு என்ன பண்ணுறாரு, மாநில ஒன்றிய அரசை நம்ம எல்லாத்தையும் எடுக்க முடியாது, அதனால் நீங்கள் வந்து அந்தந்த மாநில அரசு தனக்கு தேவையான புள்ளி விவரங்களை எடுத்துக்கொள்ளலாம்னு பார்லிமெண்ட்டில் இப்போ இது சொல்லிட்டானுங்க. இப்போ நாடாளுமன்றத்தில் பிரதமர் சொன்னது வந்து அது ஒரு விதமான அரசாணை சட்டம் மாதிரி தான். நாடாளுமன்றத்தில் சொல்கிற சொன்னாலே அது ஒரு சட்டம் தான்.
கண்டிப்பா.
அதன் அடிப்படையில் தான் நீங்கள் என்ன பண்ணீங்க, கலைஞர் என்ன பண்ணார், சட்டநாதன் கமிஷனை போட்டார், சாதிவாரி புள்ளி விவரம் எல்லாமே எடுத்தார், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தார். எடுத்து இடஒதுக்கீட்டில் மாடிஃபை பண்ணுறாரு. இருபத்தஞ்சி பர்சன்ட் முப்பத்தி மூணு ஆக்குறீங்க பிசிக்கு, பதினாறு பர்சன்ட் எஸ்சியை வந்து பதினெட்டு ஆக்குறீங்க. இப்போ இந்த விவரம் எடுக்குது. எம்ஜிஆர் அது மாதிரி பண்ணி அம்பாசங்கர ஆணையத்தை வச்சு கொடுக்குறாரு. ஆனால் பின்னாடி வந்து இந்த நியூ எக்கனாமிக் பாலிசிலாம் வந்ததுக்கப்புறம் நரசிம்மராவ் பீரியடில் என்ன ஆகுறாங்க, அடுத்தடுத்து தொழில்கள்லாம் வளருது, எல்லாம் வளருது, எல்லா புள்ளி விவரமும் நம்ம எடுக்க முடியாது, இன்னும் இதை வந்து இதை வந்து கூர்மைப்படுத்தணும், இன்னும் டேட்டாஸ் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து இதுக்கு ஒரு கமிஷன் போடுறாங்க, ரங்கராஜன் கமிஷனு. அவர் பழைய ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தார், ஆந்திர மாநில ஆளுநராக இருந்தார். அவர் என்ன பண்ணார், இந்த விவரங்களை பூரா திரட்டி மாநில அரசு வந்து ரெண்டாயிரத்தி எட்டுன்னு அந்த புள்ளி விவர சட்டத்துக்கான ஒரு ஃப்ரேம் கொடுக்குறாரு. அதை வந்து அன்னைக்கு இருக்கிற ஒன்றிய அரசு எல்லாம் கன்சிடர் பண்ணி அதை சட்டமாக்குறாங்க. ஆக்ட் ஆகுறது ஆக்ட் ஆக்டில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து நடைமுறைக்கு வந்துடுது. அப்போ ஒன்றிய அரசு புள்ளி விவரங்களை எடுக்கக்கூடிய அதிகாரம் அனைத்தும் மாநில அரசுக்கு மட்டுமல்ல, உள்ளாட்சிகளுக்கும் வழங்குகிறது. மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குன்னு தெளிவாக சொல்லுது. அந்த சட்டத்தில் சொல்கிறாங்க பாருங்க, The appropriate government may by notification in the official gazette direct that the statistics on economic, democratic, demographic, social, scientific and environmental aspects shall be collected through the through a statistical survey. இப்படி ஃபுல்லாக தெளிவாக வந்து என்னென்ன எடுக்கலாம், பொருளாதார ரீதியான, பூகோள ரீதியான, சமூக ரீதியான எல்லா வகையான தரவுகளும் தெளிவாக எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. அது மட்டும் சொல்லாமல் இந்த சட்டம் வந்து மாநில அரசுக்கு மட்டும் இல்லை, உள்ளாட்சிகளும் எடுக்கலாம். அது சொல்கிற அந்த சட்டத்தில் ஒரு சரத்து சொல்லுது, local government such as panchayat, municipalities are also empowered to collect the statistics in the new act. இந்த புதிய சட்டத்துப்படி பஞ்சாயத்துலேருந்து பஞ்சாயத்து போர்டு, முனிசிபாலிட்டி இவங்க எல்லாமே வந்து டேட்டாவை கலெக்ட் பண்ணுறதுக்கான அதிகாரம் கொடுக்குது. மாநில அரசுக்கு மட்டும் இல்லை, உள்ளாட்சிகளுக்கும் இந்த அதிகாரத்தை ஒன்றிய அரசு வழங்கிருச்சு. இது வந்து சட்டமாக இருக்குது, ரெண்டாயிரத்தி எட்டு புள்ளி விவர சட்ட ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட். அப்போ இந்த ஆக்ட் படி எடுக்க சொன்னால் ஏன் எடுக்க மாட்டீங்க? நீங்கள் மத்திய அரசை கை காட்டுறீங்க, மத்திய அரசு தான் எடுக்கணும் எடுக்கணுங்கிறீங்க. இந்தியாவிலேயே வந்து பல மாநிலங்கள் எடுத்து முன்மாதிரியாக இருக்குது, ஏன் செய்ய மாட்டீங்க? அப்போ அந்த மக்களுக்கு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? புள்ளி விவரங்கள் வந்தால் உங்களுக்கு என்ன அச்சுறுத்தல்? ஒரு செயலை செய்யாட்டி உங்களுக்கு ஏதோ பிரச்சனை வரும்னு அர்த்தம். இந்த புள்ளி விவரம் எடுப்பதா உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது உங்களுக்கு, அதனால நீங்கள் எடுக்க மாட்டீங்க. எடுத்தீங்கன்னா யார் யார் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சு போயிடும். எந்தெந்த சமூகம் எவ்வளோ பலன் பெற்றுக்குன்னு தெரிஞ்சு போயிடும். பலன் பெறாத சமூகங்கள் கொந்தளிக்கும் கொந்தளிக்கும். நாங்கள் வஞ்சிக்கப்பட்டோம், நாம் புறக்கணிக்கப்பட்டோம், தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்துடும். அதுக்கு பயந்துக்கிட்டு தான் இந்த அரசு எடுக்க மாட்டேங்குது. பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுறோம். இந்த இதுதான் நோக்கம். இந்த அரசு செய்யறதுக்கான காரணமே இதுதான். புள்ளி விவரம் எடுத்தா அரசு வேலை யார் யார் என்ன வேலையில் இருக்காங்க, என்னென்ன மக்கள் என்னென்ன கண்டிஷனில் இருக்காங்க அப்படிங்கிற விவரம் தெரிஞ்சுன்னா சமூகத்தில் ஒரு கொந்தளிப்பு வருமா இல்லையா? அது அரசியல் தளத்தில் பாதிக்குமா இல்லையா? அந்த அச்சுறுத்தலுக்கு பயந்துக்கிட்டு இந்த அரசு எடுக்க மாட்டேங்குது, தட்டி கழிக்குது. நாங்கள் குற்றம் சாட்டுறோம். இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி இல்லை அப்படின்னா எடு, வெளிப்படை எடுங்க.
வெளிப்படையாக செய்யலாம்.
எடுக்கக்கூடிய அதிகாரம் இல்லை என்று சொல்வது பச்சை அயோக்கியத்தனம், ஏமாற்றுத்தனம். சட்டத்தில் எதுக்கு இத்தனை அட்வொகேட் ஜெனரல்லாம் இருக்கிறாங்க? சம்பளம் வச்சுக்கிட்டு, தமிழ்நாட்டு மக்களோட வரி பணத்தை வச்சுக்கிட்டு இவ்வளோ அட்வொகேட் ஜெனரல்ல இருந்து இவ்வளோ வக்கீல்கள்ல இருந்துக்கிட்டு இத்தனை பேர் இருக்காங்கல்ல. ஒரு சட்ட வரி படி கூட நான் சட்டம் படிக்கலை, ஆனால் அந்த சட்டத்தில் என்ன போட்டுருக்குன்னு நான் வாசிச்சு காட்டுறேன். வாசிச்சு காட்டு இங்கே இருக்கிற சட்ட மேதைகளும் தெரியாது அப்படி போட்டுருக்குன்ட்டு. எப்படி ஒரு சட்டமன்றத்தில் ஒரு முதல்வர் வந்து தவறாக அறிக்கை கொடுக்க முடியுது? ஒரு சில கேள்வி கூட சில நண்பர்கள் கேட்டாங்க, எங்க இந்த டிஎன்டி சமூகத்தில் எந்த மந்திரிகள் இல்லையா, எந்த எம்எல்ஏக்கள் இல்லையா, எந்த எம்பிக்கள் இல்லையா, ஏன் அவங்கவுங்க கட்சி தலைமையிட்ட சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்து ஏன் வந்து இதை வந்து நிறைவேற்றக்கூடாதான்னு கேட்குறாங்க.
இதை பற்றி குறிப்பிட்டு அதான்
இங்கேருந்து போனவன் அத்தனை பேர் அவன் திமுக காரனாக இருக்கான், இல்லைன்னா அதிமுக காரனாக இருக்கான், காங்கிரஸ்காரனாக இருக்கான், இல்லாட்டா இன்னொரு கட்சிக்காரனாக இருக்கான், அப்படி தான் இருக்கானே ஒழிய, ஐயோ இது வந்து சமூக நீதிக்கான கோட்பாடு, சமூக நீதிக்கான கோரிக்கை, இதை நம்ம அரசுகிட்ட வலியுறுத்துவோண்டு. ஏன் இந்த டிஎன்டி சமூகத்தில் யாரும் இல்லையா? மெய்யநாதன் இருக்காரு, இந்த தங்கம் தென்னரசு இருக்கிறாரு, இன்னும் எத்தனையோ மந்திரிகள் இருக்கிறாங்க, இந்த சமூகத்தில் இருந்து இருக்கிறாங்க, இவர் மூர்த்தி இருக்கிறாரு, இத்தனை பேர் இருக்காங்கல்ல. இவங்க சொல்லக்கூடிய இது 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 வந்து இந்த இந்த சமூகத்தில் மட்டும், கலர் மறவரில் மட்டும், இது இல்லாமல் மற்ற சமூகங்கள்லாம் இருக்கிறாங்க, முத்திரையரில் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஏன் சொல்ல மாட்டுறாங்க? இவங்க எல்லாம் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இல்லை. ஒன்று.
எதிர்வினை இல்லை, பதவி காலியாகும். இவங்க இவங்க போய் தமிழக அரசுல ஸ்டாலின்கிட்ட போயிட்டு எங்கள் மக்களுக்கு இது பண்ணி கொடுங்கன்னு கேட்கக்கூடிய துணிச்சல் இல்லை இவங்களுக்கு, துணிச்சல் கிடையாது. இவங்க அதான் இவங்க பூரா திமுக ஜாதியாக இருக்காங்க, இல்லைன்னா அதிமுக ஜாதியாக இருக்கிறாங்க, அவ்வளோதான். திமுகவுக்கு தான் பெரும் பொறுப்பு இருக்குது. திமுக வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு கொள்கை சார்ந்த கட்சி, பெரியார் வழியில் வந்த ஒரு சமூக நீதி தான் அதோட அடித்தளமே. அந்த அடித்தளத்தை கொண்ட ஒரு கட்சியே செய்யலைன்னா வேற யார் செய்வா? இது தெளிவாக அரசுக்கும் இந்த காணொலியை பார்க்குற நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன், இது சட்ட சிக்கல் எதுவும் கிடையாது, இது எந்த நிதிச்சுமையும் கிடையாது, இது எந்த மக்களுக்கு எதிரானது கிடையாது, எந்த மக்களோட உரிமைகளை இடஒதுக்கீடு பங்கு போடுறதும் கிடையாது. இது செய்கிறதுக்கு எந்த தடையும் இல்லைன்னு தமிழ்நாடு அரசு நியமித்த கமிஷனும் கொடுத்துருக்குது. இது ஏற்கனவே இந்த சட்ட திருத்தங்களில் ஒன்பதாவது அட்டவணையில் இல்லாத சட்ட திருத்தங்கள் எல்லாமே பண்ணியிருக்குது. அப்படி இருந்து இந்த அரசாங்கம் பண்ணலைன்னா நாங்கள் மக்களை திரட்டி போராடுவதை தவிர வேறு வழி இல்லை. வெள்ளைக்காரனமே எதிர்த்து போரிட்ட ஒரு சமூக கூட்டம் இவங்களை எதிர்த்து போராடாத? விழிப்புணர்வு பெறவில்லை என்பதற்காக எத்தனை நாட்களாக இந்த மக்களை நீங்கள் ஏமாற்றிக் கொண்டிருப்பீர்கள்? விழிப்புணர்வு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷம் தூக்கி அடிச்சிருவாங்க. மதுரை அந்த மக்கள் இருக்கக்கூடிய பகுதிக்குள்ளேயே உங்களால் உள்ளே வர முடியாது. போன தேர்தலையே வந்து எடப்பாடி வந்து பேரிகார்டு சுற்றி போட்டு தான் உள்ளே வர முடிஞ்சிச்சு. இன்னைக்கு ஸ்டாலின் பொதுக்குழு நீ கூட்டும் போது எங்கள் ஆட்களை பூரா வந்து நீ வந்து வீட்டை சிறையில் வச்சிருந்த, ஏன் நிப்பாட்டி பாருங்க, நீங்கள் தான் வந்து பெரிய ஜனநாயகவாதியாச்சே. ஏன் எல்லா பேர்த்தையும் டிஎன்டி சமூகத்தை சேர்ந்த எல்லா தலைவர்கள் எளிய மக்கள், இன்னும் சொல்லப்போனால் சமூக வெளியிலேயே அடையாளம் தெரியாத ஒரு தோழர்களை பூரா வந்து வீட்டு சிறையில் எதுக்கு வைக்கிற? ஏன் அவ்வளோ பயமா? தமிழக அரசுக்கும் தமிழக அரசியல் இயக்கங்களுக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். எங்கள் கோரிக்கை நியாயமான கோரிக்கை. புறக்கணிக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட ஏழை எளிய மக்கள் ஏற்க ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இழந்த உரிமையை நாங்கள் மீட்டெடுப்பதற்காக சட்டபூர்வமாக பெறக்கூடிய வழிவகை அத்தனையும் இருந்து எங்களுக்கு செய்யாமல் அந்த அரசு மறிக்கிறது. அனைவரையும் உங்களோடு கரம் கோர்த்து எங்கள் கோரிக்கைக்காக சேர்ந்து போராட வாருங்கள் என்று அனைத்து இயக்கங்களையும் அனைத்து கட்சி தலைவர்களையும் அனைத்து ஊடக நண்பர்களையும் ஜனநாயக சக்திகளையும் நாங்கள் வேண்டுகிறோம்.